வணக்கம் தோழர்களே, welcome to Durk Durk Originals. நான் உங்க யஷ்வந்த். ஸோ ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா I am sorry Ayyappa அப்படின்ற சாங்கை பற்றின ஒரு வீடியோ வந்து நான் பேசியிருந்தேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் அவ்வளோ தூரம் ரீச் ஆகும்னு நினைக்கவே இல்லை. அது வழக்கம் போல் ஒரு நூறு இரநூறு வியூஸ் போகும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தேன். திடீர்னு பார்த்தா அது ரெண்டாயிரத்துக்கு மேலே போயிட்டு இருந்துச்சு. ஸோ அது வந்து ஓகே, அது எப்படினாலும் போகுது. ஆனால் கீழே வந்து நிறைய சங்கிகள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப அசிங்க அசிங்கமாக திட்டிருந்தாங்க. அதை பற்றி நான் பெருசாக கவலைப்பட போகிறதில்ல. ஏன்னா அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், சங்கிகளுக்காக நான் இந்த வீடியோ பேசலன்றது. ஏன்னா யோசிக்க தெரிஞ்சாலும் அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடிஞ்சாலும் அவங்களுக்கு சங்கியாக இருக்க போகிறதில்ல. ஆனால் வெகுஜன மக்கள் தங்களை இந்துக்களாக நம்பக்கூடிய, இந்து மதத்தோட அசோசியேட் பண்ணிக்கக்கூடிய மக்கள் கிட்டேயுமே இந்த ஒரு கோபம் இருக்கு, வெறுப்புணர்வு இருக்கு. அதை சா அங்கிருந்து வந்த ஒரு பெண் வந்து ஏன் கோயிலுக்குள்ள பெண்கள் போகக்கூடாது, அந்த காட்டுக்குள்ள ஏன் பெண்கள் போகக்கூடாது அப்படின்னு சொன்ன அந்த சயின்டிபிக் ரீசனுக்கு வந்து தப்பான ரீசனு, அது அப்படி கிடையாது அப்படின்றத டீகோட் பண்ணி தான் நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோலையுமே நீங்க பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல அவ்வளோ தூரம் நிறைய பேர் என்ன நீங்க ஐயப்பனை எப்படி திட்டலாம், அப்ப நான் பெரியார் திட்டவா, நான் ஏசப்பாவை திட்டவா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்ப இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை அட்ரஸ் பண்ணணும்னு தான் தோணுச்சு. நம்ம தளபதி மாநாட்டில் ஒரு விஷயம் சொன்னார் இல்லையா,
ஒற்றுமையா இருக்கிற நம்ம மக்கள் மத்தியில இந்த சிறுபான்மை பெரும்பான்மைன்னு ஒரு பிரிவினை பயத்தை காட்டி ஒரு ஃபுல் டைம் சீனை போடுறதே ஒரு வேலையா போச்சு. இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமா?
சிறுபான்மை பெரும்பான்மைன்னு பிரிச்சு வச்சு பூச்சாண்டி காட்டுறாங்க அப்படின்றத வந்து இங்க இருந்து பாத்தீங்கன்னா நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இங்க சிறுபான்மையினரும் பெரும்பான்மையினரும் ஒன்னா இருக்காங்களா, அந்த மைனாரிட்டி மெஜாரிட்டிக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்கிற மாதிரி இருக்கு. அவங்களுக்குள்ள பெருசா சச்சரவு இல்லை, பெரிய சண்டைகள் இல்லை. ஏன்னா இங்க இருக்க பாலிசிஸ், இங்க இருக்க விழிப்புணர்வு, அவன் அவன் செல்ஃபா அவனோட லைஃபை பார்த்துட்டு போயிட்டு இருக்கான். அவனோட லைஃப்ல அவனுக்கு சாட்டிஸ்பேக்ஷன் இருக்குன்றனால பெருசா அந்த பிரச்சனைகள் வராம அவன் அவன் போயிட்டு இருக்கான் அப்படின்றதான் இருக்கு. ஆனா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வச்சு ஒரு ஸ்பார்க்கு கிரியேட் பண்ணி அது அவங்களுக்குள்ள இருக்க வெறுப்புணர்வை அதிகமாக்க முடியும் அப்படின்றத உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். ஏன்னா இந்த பாடல் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட் உத்தரவின் பேர்ல பெண்கள் உள்ள நுழையணும் அப்படின்றதுக்காக பாடப்பட்ட பாடல் தான். ஏன்னா அந்த கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகும் கோயிலுக்கு உள்ள போக முனைந்த பெண்களை வந்து தடுத்து நின்று கலவரம் பண்ணி துரத்தி விட்டுட்டு இருந்த சம்பவம் நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு எதிர்ப்பாக தான் இந்த பாடல் வருது, I am sorry Ayyappa, உள்ள வந்தா என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாடல் ஃபுல்லாமே பெண்ணுரிமை சார்ந்துதான் இருக்கே தவிர ஐயப்பன் கோவிலையோ ஐயப்பனையோ ஹிந்து மதத்தையோ இல்ல ஐயப்பன் பக்தர்களையோ எந்த இடத்துலயுமே அது திட்டவே இல்லை. ஐயப்பன் கோயிலுக்குள்ள பெண்களும் போகலாம் அப்படின்றத நீதிமன்றம் சொல்லிருச்சு. நீதிமன்றம் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் படி அதை மதிக்கக்கூடிய மக மனிதர்கள் அதை ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் உள்ள அனுப்பணும். ஏன்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் படி இங்கே ஒருத்தர் வரலாம் ஒருத்தர் வரக்கூடாதுன்னு சொல்றது வந்து தீண்டாமை. அந்த தீண்டாமை வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரான ஒரு விஷயம். அப்ப நீங்க இந்த மாதிரி இங்க ஒரு ரூல் சொல்ல முடியாது, எல்லாருமே கோவிலுக்குள்ள போகலாம், எல்லாரையுமே அனுமதிக்கலாம் அப்படின்றதுதான் நீதிமன்ற தீர்ப்பா வருது. அப்ப இந்த சங்கிகள்லாம் எப்பயும் சொல்லுவாங்கல்ல, நீதிமன்ற தீர்ப்புக்கு நீங்க எதிராக நடந்துக்கிறீங்க, நீங்களாம் தேச விரோதிகள் அப்படின்னு. நம்ம வந்து இந்த தவறான நீதிமன்ற தீர்ப்பு நம்ம கொள்கைக்கு எதிரான இருக்கிறது, இல்ல மக்களுக்குள்ள இருக்க சமத்துவத்தையும் ஒற்றுமையை கெடுக்கக்கூடிய மாதிரி ஏதாச்சும் ஒரு தீர்ப்பு வந்தா நம்ம விமர்சிக்கும் போது நம்ம மேல ஒரு பழி போடுறாங்களா, அதே தான் இவனுங்ககிட்டயும் கேட்கிறேன். இப்ப நீதிமன்ற தீர்ப்பை மதிக்க வேண்டியதான ஒரு தேசிய ஜனநாயக நாட்டின் குடிமகனா உங்களுடைய கடமை, நீங்க ஏன் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விதான் நம்மளும் வைக்க முடியும். ஸோ அந்த பாடலும் பாத்தீங்கன்னா பெண்கள் உள்ள போகணும், பெண்களுக்கான உரிமை, கோயில் நுழைவுக்கான உரிமை பெண்களுக்கு இருக்கு அப்படின்றத நிலைநாட்டுறதுக்காக தான் அந்த பாடல் இருக்கே தவிர யாருமேலே அது வெறுப்புணர்வை வந்து தூண்டுற மாதிரி பாடல் இல்லை. ஆனா இந்த சங்கிகள் என்ன பண்ணாங்க, இந்த இடத்துல ஒரு கிறிஸ்துவ மதத்துக்கோ இந்து மதத்துக்கோ உள்ள இருக்கிற விரிசலை பெருசாக்குறதுக்காக, அவங்களுக்குள்ள இருக்க முரண்களை பெருசாக்குறதுக்காக கரெக்டா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாடப்பட்ட பாடலை இப்ப கொண்டு வந்து, அதுவும் நவம்பர் மாசம் ஐயப்பன் கோயிலுக்கு நிறைய பேர் மாலை போடக்கூடிய இந்த சீசன்ல கொண்டு வந்து ட்ரெண்ட் ஆக்கி, ட்ரெண்ட் ஆக்குனது மட்டும் இல்லாம வேற மதத்தை சேர்ந்த ஒரு கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த பெண் இந்த மாதிரி பாடிட்டாங்க அப்படின்றத ஹைலைட் பண்ணி பேசி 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 இப்ப நிறைய பேருக்குள்ள இந்த ஐயப்பன் கோயில் நுழைவுக்குள்ள பெண்கள் போகணுமா போகக்கூடாதான்ற டிஸ்கஷன் இந்த மதத்துக்குள்ளேயே இருந்துகிட்டே இருந்திருக்கு. இது ஆண்களுக்கும் பெண்களுக்குமான பிரச்சனையாவே இருந்துகிட்டு இருக்க ஒரு விஷயத்த இரண்டு மதங்களுக்குள்ள இருக்க பிரச்சனையா திரிச்சு ரெண்டு மதங்களுக்குள்ள வெறுப்புணர்வை சகஜமா இங்க வந்து திணிச்சிட்டானுங்க. இதுதான் நடந்திருக்கு. அப்ப ஆஹ் விஜய் அண்ணா சொன்னாரு பாத்தீங்களா, பூச்சாண்டி காட்டுறாங்களான்ட்டு. பூச்சாண்டி எல்லாம் காட்டல, ஆக்சுவலா பிரச்சனை இருக்கு. அது வந்து பெருசாகாம இந்த சமுதாயத்துல அவங்க எல்லாரும் ஒற்றுமையா ஒரே இடத்துல இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த அரசாங்கம் அமைச்சு கொடுத்துருக்கு. அதுக்கான ஒரு அவேர்னஸ் இந்த மக்கள் கிட்ட லைட்டா இருக்கு. ஆனா இந்த மாதிரி சில சம்பவங்களை வச்சு அதை பெருசாக்க முடியும் அப்படின்றதா.
அதாவது விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்றதுக்காக மட்டும் அவரை திருப்பி திருப்பி இழுக்கல. அவரோட முதல் அரசியல் பேச்சிலேயே பாசிசம்க்கு எதிராக இங்கே ஸ்ட்ராங்காக கட்டமைப்பு எடுத்து வச்சு மக்களுக்கு விழிப்புணர்வு உண்டாக்கி ஒரு கூட்டணியை திறன்பட உருவாக்கியிருக்க ஒரு இடம். இந்த இடத்துல வந்துட்டு பாசிசமா பாயாசமா ஜோக் பண்ணி அதை ஒரு ஜோக் மெட்டீரியலாக மாற்றினது மட்டும் இல்லாமல் சிறுபான்மை பெரும்பான்மைன்னு பிரித்து வச்சு பூச்சாண்டி காட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு அரசியல் புரிதல் இல்லாமலே உளறிட்டு போயிருந்தார். அந்த உளறலுக்கு வித்திடுற வகையா இன்னைக்கு சிறுபான்மை பெரும்பான்மையினர் நடுவில் பிரிவினையை உருவாக்கி அதுக்குள்ள அவங்க பாசிசத்தை திணிக்கிறதுக்கு முயற்சியா பெரியாரின் கோயில் நுழைவு கொள்கைக்கு வழிவகுக்கிற வகையில பாடப்பட்ட பாடலை எடுத்துட்டு வந்து சிறுபான்மையினருக்கும் பெரும்பான்மையினருக்கும் நடுவுல பிரச்சனையை உண்டாக்கும் வழியில இந்த சங்கிகள் ஒரு வெறுப்பு பரப்புரையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில ஒரு வார்த்தை கூட பேசாம ஒரு ட்வீட்டு கூட போடாம மௌனம் காக்கும் விஜய் எப்படி ஒரு நல்ல அரசியல் கட்சி தலைவராக முடியும்? அவர் இன்னும் நடிகர் அப்படின்ற நிலைமையிலேருந்து வெளியே வரல. அவர் பேசின விஷயங்களுக்கான அர்த்தம் அவருக்கு புரியல. சும்மா எழுதி கொடுத்ததை அவரோட டைலாக் டெலிவரி ஸ்டைலில் நல்ல நடிகர்ன்ற முறையில் சூப்பராக மேடையில் பேசியிருக்காரு அப்படின்றதான் என்னோட விமர்சனம். இங்கே அவர் பேசியிருக்க வேண்டியது, ஆனால் இன்னும் பேசாமல் மௌனம் காக்கிற ஆளா இருக்கிறது ஏன் அப்படின்றது தான் கேள்வி.
இன்னும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு டீகோட் பண்றதுக்காக எனக்கு இதுல விருப்பமே இல்லைனாலும் அவங்க அப்பா பேரை சொல்ல வேண்டியது இருக்கு, அவங்க திருமண முறை எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்கு. அவங்க திருமணமும் இந்த பாடல் பாடுனதை ஒட்டி தான் நடந்திருக்கு. ஸோ அந்த அந்த பாடல் வந்து அவங்க பாடின வரைக்குமே அவங்க வந்து அந்த நேரம் வரைக்குமே அவங்க இந்து மத நம்பிக்கையிலும் இந்து மத சடங்குகளையும் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க அப்படின்றத வந்து நம்மளால ப்ரூவ் பண்ண முடியுது. ஸோ ஆனாலும் இப்ப எடுத்துட்டு வந்து அவங்க வந்து இந்த மாதிரி இவங்க வேற மாதிரி பாடிட்டாங்க அப்படின்ற மாதிரி இவங்க திருப்பி திருப்பி திரிக்கிறாங்கல்ல, அதுக்கு துணை போகும் விதமா இங்க சங்கி மீடியாக்களும் இருக்கு இல்லையா, புதிய தலைமுறையா இருக்கட்டும் பாலிமரா இருக்கட்டும், இவனுங்கெல்லாம் வந்துட்டு வந்து ஆஹ் அந்த நியூஸை கவர் பண்ணும் போது பேக்ரவுண்ட்ல இந்த பாடலை போடுறாங்க. தந்தி டிவில ஒரு ஸ்பெஷலா பண்ணாங்க, அவங்க பாடின கிறிஸ்தவ பாடல பேக்ரவுண்ட்ல போட்டு இந்த நியூஸை கவர் பண்றானுங்க. பாலிமர் டிவில ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி அவங்க எங்கெல்லாம் சிலுவை போட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு போட்டோ வந்து வச்சு அந்த ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி அதை காமிச்சு அவங்களும் இதே வந்து வெறுப்புணர்வை வந்து மக்கள் கிட்ட திணிக்கிறதுக்கான ஒரு வழி பண்றாங்க. ஆனா அந்த பாடல் நீங்க உற்று உற்று ஒத்து கேட்டீங்கன்னா, I am sorry Ayyappa உள்ள வந்தா என்னப்பா, நான் ஒரு பெண்ணா உள்ள வர்றதுக்கு எனக்கு உரிமை இல்லையா அப்படின்றதுதான் திருப்பி திருப்பி கேட்டு பெண் உரிமை பா சார்ந்த கருத்துக்களை தான் அடுத்தடுத்து அந்த லிரிக்ஸ் ஃபுல்லா இருக்கும். எங்கேயுமே ஐயப்பனையும் திட்டல, ஐயப்பன் பக்தர்களையும் திட்டல. நான் வந்து அதுதான் வந்து அடிப்படையில காரணம்ன்றப்ப இதை வந்து இப்படி திரிச்சு வெறுப்புணர்வை தூண்ட முடியுன்ற ஒரு சூழல்ல தான் இந்த சமூகம் இருக்கு அப்படின்றத உணர வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கு. ஏன் கடவுள் மறுப்பை ரொம்ப ஸ்ட்ராங்கா பெரிய கையில எடுத்தாரு அப்படின்றத வந்து புரிஞ்சிக்க வேண்டிய அவசியமும் இருக்கு அப்படின்றதான் நான் இங்க அட்ரஸ் பண்ண விரும்புறேன். இன்னும் சொல்லப்போனா ஏன் ஐயப்பன் வந்து நீங்க நோண்டுறீங்க, மிச்ச கோயிலெல்லாம் இல்லையா, அப்படி இல்லையா, இப்படி இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் எல்லா நேரத்துலையும் வந்துட்டு நான் ஒரு இஸ்லாமிய மதத்துல இருக்கிற பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணி நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோ பண்ணியிருக்கேன். வீடியோஸ் நடுவில் நான் அடிக்கடி பேசுவேன். பெண்ணுரிமை சார்ந்து பேசும்போது இஸ்லாம் எவ்வளவு பிற்போக்குத்தனமா இருக்குன்றதை நான் பேசியிருக்கேன். கிறிஸ்துவத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு அந்த வீடியோல பேசும்போது அங்க வந்து அங்கேயும் அதே தான் நீங்க சொல்லுவானுங்க, நீ இந்து மதத்தை பத்தி பேசுவியா, பேச மாட்டேன்னு அங்க வந்து சொல்லுவானுங்க. கிறிஸ்துவ மதத்தை பத்தி பேசும்போது அங்கேயும் நீ வந்து இந்து மதத்தை பத்தி பேச மாட்டேன் அங்கேயும் வந்து கேட்பானுங்க. அதே மாதிரிதான் எல்லா வீடியோலையும் நான் எல்லாத்தையும் கொண்டு வந்து நான் இங்க வந்து அதை பேசிட்டேன், அங்க வந்து இதை பேசிட்டேன் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதனால பேச முடியாது. அதே போல குறிப்பிட்ட ஐயப்பர் கோயில்ல ஏன் கேள்வி எழுப்புறோம்னா, பெண் மாதவிடாயை தீட்டுன்னு சொல்லி மாதவிடாயில இருக்கிற பெண்கள் சமைச்சா அந்த சாப்பாடை சாப்பிட மாட்டேன், அவங்க நேர்ல கண்ணால கூட பார்க்க மாட்டேன், ஆஹ் அவங்க ஒரு வீட்டுல இருக்கணும், நான் வேற வீட்டுல இருக்கணும், அவங்க வேற ரூம்ல இருக்கணும், நான் வேற ரூம்ல இருக்கணும் அப்படின்ற ஒரு சூழல்ல தான் நான் அவங்கள வச்சிருப்பேன். அவங்க வந்து என் கண்ணு முன்னாடி வந்துட்டா தீட்டு அவங்கள அவாய்ட் பண்ணி வச்சாதான் ஐயப்பன் வந்து என்னை அனுமதிப்பாரு, நான் வந்து அப்பனாதான் புனிதமான வசந்த ஆம்பளையா இருப்பேன் அப்படின்னு சொல்றதே ஒரு தீண்டாமை தான். அந்த தீண்டாமையின் பேர்ல தான் ஐயப்பன் கோயிலுக்கான பக்தி பக்தியை அடிப்படையில கட்டமைக்கப்பட்டிருக்குன்றப்ப அதுவும் கேள்விக்கு உட்படுத்த வேண்டிய, விமர்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றதான் நம்ம அட்ரஸ் பண்றோம். இதையும் தாண்டி பாத்தீங்கன்னா நிறைய பேர் கீழே வந்து கேட்டிருந்தாங்க, ஆன்மீகத்தையும் பெண் உரிமையும் குழப்பாதீங்க அப்படின்றது. அப்ப இவனுக்கு வந்து ஆன்மீகத்தையும் பெண் உரிமையும் குழப்பாதீங்கன்னா ஆணி ஆன்மீகத்தையும் மனித உரிமையும் குழப்பாதீங்க, நாங்க சாதி தீண்டாமை நாங்க இங்க வந்து பேசாதீங்க கடவுள் நம்பிக்கைன்ற பேர்லன்ட்டு. இப்ப கோயிலுக்குள்ள தலித் நுழைவு போராட்டம் நடத்தும் போது இவனுக்கு அதே தான் கொண்டு வந்து வைக்கிறானுங்க. எத்தனை தலித் இப்ப கர்நாடகாவில் ரீசெண்டா நடந்துச்சு, தலித் உள்ள நுழைச்சிட்டானுங்க, கோயிலை வந்து பூட்டி வச்சுட்டானுங்க அப்படின்றது. நம்ம தமிழ்நாட்டுல எங்க நடந்துச்சு, விழுப்புரத்துல மாவட்டத்திலேயே அங்கேயோ திருச்சி மாவட்டத்திலேயே எங்கேயோ நடந்துச்சு. தமிழ்நாட்டிலயுமே தலித் உள்ள நுழைச்சிட்டாங்கன்னு கோயிலை வந்து பூட்டு போட்டாங்க. வேற கோயிலே வந்து தனியா கட்டிக்கிட்டு அந்த கோயிலுக்கு வந்து கடவுளோட சக்தி போயிடுச்சு, நாங்க வேற கோயில் தனியா கட்டிக்கிறோம்னு அதுக்கு தனியா ஒரு கோயிலை கட்டி அந்த இடத்துக்கு போனாங்க. இந்த மாதிரி பல இன்சிடென்ட்ஸ் வந்து நடந்துட்டே இருக்கு. அவங்க அங்கேயும் அவன் என்ன சொல்றான், ஏன் கடவுள் நம்பிக்கை நீ வந்து பேசாத. அப்ப தீண்டாமைக்கும் தீண்டாமைக்கு எதிராக கோயில் நுழைவு போராட்டத்தை ஆதரிக்கும் வகையில பேசுறது உன் நம்பிக்கையை கெடுக்கும்னு நீ பேசுறேன்னா எவ்வளவு மோசமான ஒரு விஷயம். நீ வந்து சக மனுஷனை மனுஷனா மதிக்கல, உன் கூட இருக்கிற ஒரு பெண்ணை ஒரு மனிதனாக மதிக்கல, அவங்கள வந்து உனக்கு கீழே தாழ்த்தி ஒரு இடத்துல பாக்குற அப்படின்றதான் பிரச்சனை. அதை அட்ரஸ் பண்றது வந்து உன் நம்பிக்கையை கெடுக்கிற விஷயம் கிடையாது, கடவுள் மறுப்பு கிடையாது, அது மனித உரிமைக்கான பேச்சு, பெண் உரிமைக்கான பேச்சு. அதை தான் நாங்க வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஐயோ உன் நம்பிக்கை கெடுக்கணும்ன்றது என் இன்டென்ஷன் இல்லை, அனைவருக்கும் அவங்களோட நம்பிக்கையின்படி அவங்களுக்கான உரிமைகள் பெற வேண்டும் அப்படின்றதான் ஒரு பெரியாரிஸ்டாக ஒருத்தரோட கடமை. அப்படிதான் நாங்க பேசுவோம். அதை தான் இந்த பாடலையும் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க, இந்த வீடியோலையும் நாங்க பேசியிருக்குது. ஸோ அதுதான் அடிப்படையான விஷயமே தவிர இங்க வந்து ஒருத்தர் மேல வெறுப்புணர்வு திட்டுறதுக்கோ இங்க யாரையுமே திட்டியோ குறை சொல்லியோ இகழ்ந்தோ அந்த பாடல் இல்லை. இதை வந்து ஒரு சங்கியோட ப்ரொபகேண்டா தொடர்ந்து இங்க பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல இத்தனை சங்கிகள் இத்தனை வருஷம் கழிச்சு அந்த பாடலை ஏன் ட்ரெண்ட் பண்ணணும், இந்த சீசன்ல கரெக்டா ஏன் ட்ரெண்ட் பண்ணணும்னா இது ரொம்ப ஈஸியான மீடியம் அந்த வெறுப்புணர்வை உள்ள கொண்டு வர்றதுக்கான ஒரு விஷயம் அப்படின்றதான். ஸோ அதை உணர்ந்து இங்க இருக்க பொதுவா ஹிந்து மதத்தை நம்பக்கூடிய மக்கள் அவங்க தெளிவா அந்த உணர்வோட பேச வேண்டிய அவசியம் இருக்கு, அதை புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த அவேர்னஸ் தான் இந்த வீடியோவும். நன்றி, வணக்கம். இப்போ வந்து இன்னும் ஒரு விஷயம் சொல்ல வேண்டியது இருக்கு. இந்த நான் வீடியோ போடுறேன்ல, அந்த வீடியோவில் வந்து ஒரு அறுபது எழுபது சதவீதம் வந்து அன்சப்ஸ்கிரைப் பீப்புள் தான் பார்க்குறீங்க. ஆனால் சப்ஸ்கிரிப்ஷன் ஏறுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக, ஒரு வீடியோக்கு ஒன்றோ ரெண்டோ தான் ஏறுது. ஸோ நீங்கள் என் வீடியோ பிடிச்சிருக்கு பார்க்குறீங்க, முழுசாக பார்க்குறீங்கன்னா நிறைய நியூ வியூவர்ஸ் வராங்க. பட் யா அவங்க வந்து ஃபுல்லாகவும் பார்க்குறாங்க வீடியோவை, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுறாங்க, கமெண்ட் பண்ணாமல் போகிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இதை வந்து நான் அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சேன். Okay, bye bye.